என்னங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பாதுகாப்பா இருங்க. நாம இந்த டிட்வா புயல் வேற வந்து ரொம்ப ஒரு பிரளயம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பாதுகாப்பான இடங்கள்ல போகணும். ஒரு அத்தியாவசியமா வாங்குற பொருள் போகும்போது கீழே எல்லாம் பார்த்து போங்க. நீர்நிலைகள் இது மாதிரி இடங்கள்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா போகணும். ஒயரா இருந்து கிடக்கும். இது மாதிரிலாம் நம்ம சம்பவம் படிச்சிருப்போம். ஸோ ஒவ்வொருத்தரோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். தமிழக அரசும் அதுல வந்து கண்காணிப்பா இருக்குதுன்னு நான் நம்புறேன். தயவு செஞ்சு இந்த டிட்வா புயல்ல வந்து அத்தியாவசிய பொருள் வாங்கி வச்சுக்கிட்டு பாதுகாப்பா வீட்டுல இருங்க ஒரு 2-3 நாளைக்கு புயல் கடல் கரையை கடக்கிற வரைக்கும். ஓகே, இன்னைக்கு இதெல்லாம் ஒரு பாதுகாப்பு விஷயம் சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா தான் எனக்கு தோணுது. tamilaga vetri kalagathirku ஒரு நியூஸ் சேனல் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த நியூஸ் சேனல் ஓகே வரும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொன்னு வந்து இல்லப்பா லோக்கல் சேனல், அதாவது ஒரு லோக்கல் சேனல்லையாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து இதை பத்தி தான் டீட்டெயிலா நாம பேச போறோம். சேனல் வருதா அப்படின்னா சேனல் வரும், ஆனா என்னென்ன பாசிபிலிட்டியில வரும் அப்படிங்கறத டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வேணா தமிழக வெற்றி கழகத்திற்கு கூட்டமெல்லாம் கூடுதியா, கூட்டமெல்லாம் கூடுதியா, அந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட எதிர்கட்சிகளும் எல்லாருமே சேர்ந்து ஓங்கி ஓங்கி அடிக்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு. யோ அதெல்லாம் ரசிகர் கூட்டம் யா, அதெல்லாம் ஏயா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இங்க வராங்க இங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி வச்சு இந்த கூட்டம் ஓட்டா மாறாது அப்படிங்கிறதா அவங்களோட ஒட்டுமொத்த கருத்தா இருக்கு. ஆனா என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல நான் ஒரு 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 இதுல யோசிச்சதுல ஒரு 4-5 பாயிண்ட்ஸ் சொல்றேன். உண்மையில அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலுமே ஒத்துக்குவீங்கன்னு தான் நான் நம்புறேன். ஓகே, இது கிரௌடெல்லாம் அதாவது இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறும்ட்டு அது என்னன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். அது அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ ரெண்டா பிளவுபட்டு இருக்கு. ஒன்னு அன்புமணி தலைமையிலும் இன்னொன்னு வந்து நம்ம ஐயா ராமதாஸ் அவர்களோட தலைமையிலும் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கான அந்த பூசல் வந்து நாளுக்கு நாள் அப்படியே ரொம்ப பெருசாகிட்டு தான் போயிட்டு இருக்கு. அதுக்கு இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணி அவர்களை பார்த்து ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. நீ எல்லாம் எப்படி கூட்டம் கூட்டுற தெரியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம். எப்படி எல்லாம் கூட்டம் கூட்டுறாங்க அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றது சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்துருங்க. அந்த கமெண்ட்ஸ்ல இருக்கிற ஹைப்பும் கொடுத்தீங்கன்னா நம்ம டீம்ஸ்க்கும் எங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோக்குள்ள மொதல் விஷயத்துல வந்து இந்த சேனல் விஷயத்த பேசிடலாங்க. அப்புறமேட்டுக்கு அந்த கிரௌட் எல்லாம் என்னென்ன பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சினாரியோ சொல்றேன். அதை பார்த்துட்டு நீங்களே உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. ஓகே, இந்த மொதல் விஷயம் வந்து சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையிலுமே ஒவ்வொரு பார்ட்டிக்கும் ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கிற கட்சிக்கு வந்து இது தேவைதான். ஆனா இது வந்து ஒரு காலத்துல வந்து உண்மையிலுமே வந்து எதிர்பார்த்து ஒரு கட்சின்னு இருந்தா ஒரு சேனல் இருக்கும்பா அப்படின்னு வந்து நிறைய சேனல் வந்துருச்சு. காங்கிரஸ் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சப்போர்ட் பண்ற கட்சி, ஜெயா, அதாவது நம்ம ரட்டலைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முன்னால சொல்றேன் சப்போர்ட் பண்ற ஜெயா டிவி, இப்போ வந்து அது யார் கண்ட்ரோல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஒவ்வொருத்துக்கும் இப்போ வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு நம்ம இந்த கட்சி கேப்டன் டிவி, இது மாதிரி ஒவ்வொரு கட்சிக்குமே அதுக்கான ஒரு சேனல் வந்து வச்சுக்கிறாங்க, நியூஸ் சேனல். ஏன்னா அவங்களோட செயல் திட்டங்கள், அவங்களோட செயல்பாடுகள், கட்சி இன்னைக்கு என்ன கண்டிஷன்ல இருக்கு, எங்கெங்கெல்லாம் என்னென்ன நலத்திட்ட உதவிகள் பண்ணுது, அது அரசாங்கத்தை சார்ந்ததா இருக்கட்டும் இல்ல அவங்க கட்சி சார்ந்த விஷயங்களா இருக்கும், அப்போ எடுத்து சொன்னாதான் மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் அவங்க பார்ட்டிக்கு தனித்தனி சேனல் வச்சிருக்காங்க. ஸோ சேனல் என்பது ஒரு அத்தியாவசியமா இருந்துச்சு. ஆனா இன்ன பொறுத்த வரைக்கும் விரல் நுனியிலேயே வச்சிருக்கிறாங்க யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளம், அத்தனை சோசியல் மீடியாவும் சேனல் மெயின் ஸ்ட்ரீமுக்கு முன்னாடி டக்குன்னு இங்க எடுத்து போட்டுறாங்க. மெயின் ஸ்ட்ரீமுக்கே கிடைக்காத விஷயங்கள் கூட இங்கிருந்து எடுத்து போடுறதா சில தகவல்லாம் வருது. அப்படிப்பட்ட சோசியல் மீடியா இருக்கிற காலகட்டத்திலையும் பார்ட்டிக்கு ஒரு சேனல் தேவைப்படுறதா இருக்குது. ஏன்னா இன்றளவும் அந்த ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணாத மக்கள்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அது நமக்கு தெரியும். அவங்களுக்கெல்லாம் இந்த சேனல் தான் ஒரு வரப்பிரசாதம். இவங்க என்னென்ன சொல்றாங்க என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு பார்த்தும் கேட்டும் தெரிஞ்சுக்கிறது வந்து சேனல் இருக்கு. அதனாலதான் இன்னுக்கும் ஒவ்வொரு பார்ட்டிக்கும் சேனல் தேவைப்படுது. அந்த மாதிரி விஷயத்துலதான் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு சேனல் தேவைப்படுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிர்வாகத்துல எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு செய்தி. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி உடனடியா சேனலை போய் அங்க எழுதி கொடுத்துட்டு உடனே சேனல் கொடுத்துட்டு உடனே நம்ம லோகோ போட்டுட்டு பேருக்கு இது தளபதி சேனல் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணிட முடியாது. மத்திய தொலைத்தொடர்புத்துறை இருக்குது பாத்தீங்களா, அந்த தொலைத்தொடர்புத்துறை கிட்ட நாம ஒரு உரிய பர்மிஷன் ஒன்று, சேட்டலைட் பர்மிஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டவுன் லிங்க்கு, சில சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குங்க. அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நீங்க வந்து கொடுத்து அதையெல்லாம் அப்ரூவல் வாங்கி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த சேனலுக்கான ஒரு பர்மிஷன் அப்ரூவல் கிடைக்கும். அந்த கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உங்களோட இது போட முடியும்னு வைங்களேன். அதுவும் இந்த நியூஸ் சேனலுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன் இருக்கு. அத்தனை கண்டிஷனும் நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். அதை எல்லாத்தையுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு, அதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்கணும். அது கிட்டத்தட்ட உடனடியா இந்த குறுகிய காலத்துல பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து சாத்தியமற்றது. ஆனா இது சாத்தியமற்றதுன்னு எல்லாருக்கும் பரவலா தெரிஞ்சிருச்சு. ஆனா ஒரு குறிப்பிட்ட தரப்பு மட்டும் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, ஏப்பா அந்த சேனல் வர்றது நியூஸ் தானே படிக்க கூடாது, நாங்க ஒரு விவாதம் மாதிரி பண்ணிக்கலாமே. விவாதம் இப்போ வந்து தந்தி டிவியோ மற்ற டிவியோ வந்து 2-3 பேர் வச்சு விவாதம் பண்ற மாதிரியும் ஒரு டிஸ்கஷன் பண்ற மாதிரியும் தமிழக வெற்றி கழகத்தை பத்தி ஒரு புகழ் பாடுற மாதிரியோ இல்ல அவங்க செயல் திட்டங்களை சொல்ற மாதிரியோ ஒரு நடைமுறை நாடக வடிவில பண்ணலாம் இல்ல அப்படின்னு கேட்டா அதுவும் தவறு. அரசியல் கட்சி சார்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் நாம வந்து பர்மிஷன் உரிய, அதாவது அந்த அனுமதி இல்லாம நம்ம பண்றது தப்பு. வேணா இந்த அந்தந்த ஊர்ல நடக்கிற ஒரு விஷயங்களை சொல்லலாம். அதாவது என்னன்னா செய்தியா இல்லாம ஒரு கலை நிகழ்ச்சி நடக்குதுன்னு வச்சுங்களேன், மக்களுக்கு தேவையான உண்மை சம்பவங்கள் சொல்ற விஷயத்த செய்தியா வரும்போது அதை நாம உரிய பர்மிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வாங்கி தான், மத்திய தொலைத்தொடர்பு சொன்ன பாத்தீங்களா, அது வழியா தான் நீங்க வாங்கி ஒரு நியூஸ் சேனலா பண்ணி தான் பண்ண முடியும். இது மாதிரி எல்லாம் பண்ணிட முடியாது. அதனால நியூஸ் சேனலை ஆரம்பிக்க முடியலனாலும் விவாதம் மூலியமா இல்ல ஒரு பாட்டு மூலியமா இது மாதிரி சில சில மறைமுகமான ஒரு விஷயத்துல வந்து அவங்க கட்சி வளர்த்துக்கலாம். அதுவும் லோக்கல் சேனல்ல கொண்டு போய் கொடுத்துடலாம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் ஒவ்வொரு லோக்கல் சேனல் இருக்கும். ஏன் ஒவ்வொரு வட்டத்துக்கும் தாலுகாவுக்கும் ஒரு ஒரு லோக்கல் சேனல் இருக்கும், அதுக்குள்ள கொடுத்து நம்ம பிரபலப்படுத்திக்கலாமே அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கலாமே அப்படின்னா அதுவும் கூடாது. அது பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விடும். அந்த லோக்கல் ஆபரேட்டரே வந்து அதுக்கு அலோவ் பண்ண மாட்டார். பண்ணினாருன்னா அவங்களோட லைசன்ஸை புடுங்கி விட்டுருவாங்க. ஸோ இது மாதிரி விஷயங்கள் தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எக்காரணம் கொண்டும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது பாசிபிலிட்டி கிடையாது. உரிய அனுமதி கிடைச்சா மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் நான் ஏற்கனவே ஒண்ணு சொன்னேன் இல்லையா, இந்த கிரௌடு விஷயத்தை வந்து நிறைய பேர் இப்ப எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏப்பா கிரௌடு இவ்வளவு கூட்டி விட்டா விஜய் வந்து ஸ்கிரீன்ல பாத்தீங்க, இப்போ வந்திருக்க அப்படியே நேர்ல எப்படி இருப்பாரு, சிவப்பா இருப்பாரா, கருப்பா இருப்பாரா, ஹேர் ஸ்டைல் அப்படியே இருக்குமா, இல்ல ரொம்ப மஞ்சையா இருக்காரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அந்த கியூரியாசிட்டியில வந்து உள்ள வந்து பார்த்தாங்கப்பா, அதுக்காக கூட்டம் வந்துருச்சப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஓட்டா மாறாதுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களே, உங்களை பார்த்து ஒரு 2-3 கேள்வி கேட்கிறேன். ஓகே, கூட்டமா வர அதெல்லாம் அவரை பார்க்க வந்ததாவே இருக்கட்டும். முதல் கேள்வி, முதல் என்னோட பாயிண்ட்ஸ், தொலை தூரத்துல இருந்து ஒரு தலைவரை பார்க்கறதுக்கு குழந்தைய வந்து ஒரு சினிமாவை கொண்டு போறதே எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது வந்து அந்த பெற்றோர்களுக்கு தெரியும். ஒரு சினிமா போய் ஆறாம இது பார்த்துட்டு வர்றது, விஜய் தானே டிவியில பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு. ஆனா விஜய் மேல ஒரு அதீத, அதாவது குழந்தையை கூட்டிட்டு போறது ஏற்கனவே சொன்ன மாதிரி சினிமாவுக்கு போறது அவ்வளவு சீக்கிரத்துல கிடையாது. ஆனா நமக்கு பிடிச்ச படம் வந்துட்டா அந்த சிரமத்தையும் பொருட்படுத்தி அந்த படத்தை பார்த்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான். இப்போ ஏதோ ஒரு ஓடாத ஒரு படத்தை எடுத்துங்களேன், அதாவது ஒரு ரொம்ப பிடிக்காத ரொம்ப மார்க்கெட் இல்லாத ஒரு நடிகரோட படத்தை எடுத்துங்களேன், அந்த நடிகரோட படம் ரிலீஸ் ஆகுது. நீங்க கை குழந்த ஒரு பிரச்சனை இருக்குது, கொண்டு போன தியேட்டருக்குள்ள கத்தும், மத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், நாமளும் படத்தை பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த மார்க்கெட் இல்லாத நடிகர் ஒரு படம் வருதுன்னா நீங்க இந்த குழந்தை பிரச்சனை நீங்க எல்லாத்தையும் டிராவல் பண்ணி போய் பார்க்க முடியுமா? அது கேள்வி. முடியாது இல்ல. உண்மையிலுமே உங்களோட தலைவரோட படம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகரோட படம் வருதுன்னா எவ்வளவு கஷ்டம்னாலும் போய் பார்ப்பீங்க. அது என்ன ஈடுபாடு, முழு ஈடுபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முழு ஈடுபாட்டின் பேரில் தான் இந்த கரூர் கூட்டமும் சரி, இந்த பக்கம் திருச்சியில மரக்கடையும் சரி, எங்க நடந்த கூட்டங்களாலும் சரி, கடந்த கால கூட்டங்கள்ல அவங்க வந்தது உண்மையான கூட்டம், உண்மையான ரசிகர்கள், உண்மையான தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் ஓட்டா மாறும். அவ்வளவுதாங்க ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, பெண்களோட கூட்டம், அதுதான் இங்க ஒரு முக்கியமானது. எந்த ஒரு கூட்டத்திற்கு பெண்கள் அதிகமாகுதோ அந்த கூட்டம் அந்த கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கறதுதான். ஏன் அப்படி சொல்றேன்னா, பெண்களோட பாதுகாப்பு எங்க அதிகமா இருக்குதோ அந்த பக்கம் அந்த கட்சி இல்ல அந்த அரசாங்கம் தொடர்ந்து ஆட்சி அமைக்கும், அந்த கட்சி வெல்லும் அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு முக்கியமான சப்போர்ட் பெண்களோட ஆதரவு. அதனாலதான் அவங்க தொடர்ந்து 2 முறை ஜெயிச்சாங்க. கடந்த காலங்க ஜெயிச்ச வரலாறும் பெண்களோட ஆதரவு. அதை தாண்டி ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2K kids எல்லாம் வராங்க இல்லையா, 2000 அந்த இளம் தலைமுறை முதல் தலைமுறை அந்த ஓட்டு போடுறவங்க இன்று தளபதி பக்கம் தான் இருக்கிறாங்க. புரிஞ்சுங்களா? இதுவும் ஒரு காரணமா தான், இந்த ஒரு காரணம் முக்கியமா மெயின் காரணமா இருந்துகிட்டு இருக்குது, இளம் தலைமுறையினர் அங்க போடுற ஓட்டு. இதை தாண்டி உளவியல் ரீதியான ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க. உளவியல் ரீதியா என்னடா சொல்ல போறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கூட்டம் ஒரு மாசா ஒரு இடத்த இருந்துகிட்டு இருக்குது. அந்த இடத்துல அப்படியே கிரௌடு இருந்துகிட்டே இருக்கிறாங்க. என்னடா கூட்டம் அலை மாதிரி ஓடுது அப்படின்னு பார்த்தோன்னுமே நம்ம கண்ணுல பாக்குறதுக்கும் இந்த தமிழக மக்கள் எல்லாருமே அந்த வீடியோவை பார்க்கும்போது, அப்பா ஜெயிச்சிருவாரு போல இருக்கே, நாம ஏன்டா அந்த ஓட்டை தூக்கி இங்க போடணும், ஜெயிக்கிற கட்சிக்கு போட்டு போயிருவோம், கூட்டமே ஒரு தமிழகமே அவர் பின்னாடி நிக்குது, ஓட்டு அவருக்கு போட்டு போவோம் அப்படின்னு ஒரு உளவியல் ரீதியா அந்த கூட்டம் காட்டி கொடுக்குது. அதை சார்ந்து மக்கள் எந்த கட்சியா இருந்தாலும் சரி இந்த முறை மாற்றி தளபதி விஜய் அவர்களுக்கு போடுவதற்கு அத்தனை அம்சங்களும் இருக்கு. நீங்களே இப்ப சொல்லுங்க, இந்த 4 பாயிண்ட்ஸுக்கும் ஒரு கமெண்ட்ஸா சொல்லுங்களேன். ஆமாப்பா, இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தா ராதாரவி இந்த அண்ணாமலை படத்துல கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்க்கு ஆமா இல்ல அந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமில்ல அப்படின்னு தோணுது இல்ல? எனக்கு அப்படின்னு தோணுச்சு. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். இனிமே உங்க கையில தான் இருக்குது. நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து என்ன திட்டுனாலும் சரி, இல்ல அது ஜெயிக்காதுன்னு சொன்னாலும் சரி, அது உங்க இஷ்டம், உங்களோட கருத்து. பார்ப்போம், வருங்காலம் 2026 ஒரு 2-3 மாசம் தான் இருக்குது, ஆரம்பிச்சிரும். அரசியல் கட்சியில சூடு விவாதம் அப்படியே பறக்கும். சேராத கட்சி சேர போது, பிரிஞ்ச இந்த கட்சி ஒண்ணு சேருது, பிரிஞ்ச தலைவர்கள், பிரிஞ்ச கட்சி ஒருங்கிணைப்பாளர்கள், பிரிஞ்ச நிர்வாகிகள் அத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்து பிரியாணி தான் போங்க இந்த 2026ல. ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தாரு, ஒரு கூட்டம் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன். அந்த கூட்டத்துல வந்து அவர் வந்து சொல்றாரு, அன்புமணி ராமதாஸ் அவர்களை பத்தியே தாக்கி தாக்கி பேசுறாரு. அதாவது நானே இந்த கட்சிக்கு மிக பொறுப்பாளர், நான் உருவாக்கன் கட்சி, நானே முழு உரிமை பெற்றவன், வேற யாரு இதுக்கு கிடையாது. நீ இப்ப பாரியா கூட்டத்தை, எவ்வளவு கூட்டம் வந்திருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை காட்டி நீ எல்லாம் கூட்டத்தையா கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு உன்னை 25 லட்ச ரூபா பணத்தை எடுத்து போடுற, அந்த 25 லட்ச பணம் வந்து கூட்டமா மாறி வந்து நிக்குது, நாங்கெல்லாம் கூட்டம் கூட்டுறோம் அப்படியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து தன் மகன் மீது எடுத்து வைத்துள்ளார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உண்மையிலுமே கூட்டம் கூட்டலையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு வருது இல்ல. இந்த சந்தேகத்தை ராமதாஸ் ஐயா ஏன் எடுத்து வைக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. அந்த காரணம் வந்து அவங்க கட்சி பிளவுபட்டு நிக்கிறது ஒரு காரணமா இருந்தாலுமே தன் கட்சிக்குள்ளேயே எப்படி இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் நம்ம புள்ளடா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இல்லாம ஐயா அவர்கள் வந்து இது சொல்றாரு. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு வந்து நம்ம அப்பா மகன் சண்டைக்குள்ள போய் நாம இதெல்லாம் எடுத்து வச்சு சொல்லணும், நாளைக்கு பாரு டேய் நீ அன்னைக்கு சொன்ன பார்த்தியா நாங்களும் இப்படி சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசிடக்கூடாது இல்ல. அதனால இது எல்லாமே பாசிபிலிட்டி இருக்குங்க. அரசியல்ல நடக்கும் நடக்கும் நடக்கும். அது அப்பா மகனா இருக்கட்டும், இல்ல தெரியாதவனா இருக்கும், தெரிஞ்சவனா இருக்கும், அரசியல்ல பொறுத்த வரைக்கும் பங்காளிகள் அப்படின்னே கிடையாதுங்க. பங்காளி இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு மாமச்சன் மாதிரி தோள் மேல கை போட்டு போவாங்க. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசியல் களம் பயங்கர சூடா போயிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நினைச்சு பார்க்க முடியாத தாட்ஸை, எண்ணங்களை வெளிப்படுத்தி அவங்க எங்க கட்சியை வளர்க்கறதுக்கான அத்தனை விஷயங்களையும் முன்னெடுத்து செல்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சிருவோம். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பாத்துறீங்களா, லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மறக்காம அந்த கமெண்ட்ஸ்ல இருக்கிற ஹைப் கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு உந்துதலா இருக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.